சில எரிகோவை நீ தகர்க்கணும்னா, சில தடைகளை நீ தகர்க்கணும்னா பேச்சை குறைச்சிட்டு சமூகத்துல மனிதனோட பேச்சை குறை. ஏன் பேச்சை பேசலாம்னு சொல்றா தெரியுமா? நீ பேசுனா பக்கத்துல ஒரு ஒண்ணு கிளப்பி விட்டுரும், ஒருத்தன் கிளப்பி விட்டுருவான். இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, இதெல்லாங்க இங்க சரியாகாதுங்க, இது ஈரோடுக்கு போகணுங்கோ, இது கோயம்புத்தூருக்கு போகணுங்கோ அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுருவான். இந்த எரிகோவெல்லாம் என்ன பண்ண முடியாது, தகர்க்க முடியாது. நீங்க என்ன பண்ணுங்க, கார் புடிச்சுங்க மைசூர் போயிருங்க, நீங்க என்ன பண்ணுங்க திருநெல்வேலி போயிருங்க, நீங்க என்ன பண்ணுங்க இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாரு அங்க போயிருங்க. அங்க போனீங்கன்னா எங்க எங்க நாத்தனாருக்கு சரியாச்சுங்க, எங்க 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 கொழுந்தியாளுக்கு சரியாச்சுங்க, அதே மாதிரிங்க உங்களுக்கும் சரியாகுமோ அப்படின்னு ஒரு பெருசு போட்டுரும். அதனால இருந்த விசுவாசமும் காலியாயிரும். அதனால கர்த்தர் இது இவங்களை பத்தி தெரிஞ்சதுனாலதான் கர்த்தர் சொன்னாரு, டேய் சாப்பிடுறதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கணும், வேற எதுக்கும் வாயை திறக்கக்கூடாது, சுத்துறா அப்படின்னாரு. ஏழாவது நாள் 7 தடவை சுத்துறான். இப்ப எக்காலத்தை ஊதுறாங்கிறாரு, ஆர்ப்பரிக்க சொன்னாரு. அலங்கம் அந்த எரிகோ விழுந்துச்சு. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்றாரு, சில தடைகள் உங்களுக்கு முன்னாடி இருக்குன்னா, சில தடைகள் உங்களுக்கு முன்னாடி இருக்குன்னா, இது வரைக்கும் அசைக்கப்படாத, இது வரைக்கும் தகர்க்கப்படாத தடைகள் உங்க முன்னாடி இருக்குன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, 7 நாள் நீ உபவாசம் போடு, முடிஞ்ச முழு நேரம் போடு, முடியலன்னா ஒரு நேரம் போடுங்க. உபவாசம் போட்டு தேவ சமூகத்துல விழுந்து கெட. உலகம் உன் கணவனோ மனைவியோ தாய் தகப்பனோ சொந்தக்காரனோ உன்னை பைத்தியக்காரன்னு சொல்லட்டும், பைத்திய மாதிரி போறான் பாரு, பைத்திய மாதிரி போய் கிடக்குறான் பாரு சொல்லட்டும். 7வது நாள் உங்களுக்கு கர்த்தர் ஒண்ணு வச்சிருக்கிறார். 7வது நாள் ஒண்ணு வச்சிருக்கிறார். தடைகள் தகர்க்கப்படும் போது சொல்லுவான், உண்மையாவே தேவன் உங்களோடு இருக்கிறான்னு சொல்லி பயப்பட ஆரம்பிப்பான். அல்லேலூயா. உண்மையாவே தேவன் உங்களோடு இருக்கிறான்னு அநேகர் கண்டு பயப்படுவாங்க. அல்லேலூயா. இதை தீர்க்க தரிசனமா எடுத்துக்கோங்க. எத்தனையோ கடன் பிரச்சனை, எத்தனையோ லட்சங்கள் கடன் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கீங்களா? நான் சொல்றேன், பேச்ச குறைங்க, தேவ சமூகத்துல சத்தத்தை உயர்த்துங்க. ஆவியில அந்த குரோனிங் ஸ்பிரிட், அந்த ஆவியில வளர கற்றுக்கொள்ளுங்க. நான் சொன்னேன் பாருங்க, ஜாமத்துல ஜெபிக்கிற ஜெபம், அதுல வளருங்க. நிச்சயம் எத்தனை கோடி கடனாலும் எத்தனை லட்சம் கடனாலும் வாசல்கள் திறக்கப்படும் நான் சொல்றேன். அல்லேலூயா.